சபைக்குள்ளாக வசனம் எப்படி உருவாயிற்று என்றால், ஆதி திருச்சபையிலே கத்தோலிக்கர்கள், அதாவது இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற பின்பதாக சீஷர்கள் வழியாக உலகம் முழுதுமாக சுவிசேஷம் பரவப்பட்டது. அந்த நாட்களிலே இந்த சுவிசேஷம் பரவுகின்ற வேளையிலே புறஜாதிகளும் இஸ்ரவேலரும் ஒன்று இணைக்கப்பட்டார்கள். புறஜாதிகள் விக்கிரகங்களை வணங்குகிறவர்கள். இந்த புறஜாதிகளில் இரண்டு பிரிவுகள் இருந்தார்கள். ஒன்று சொரூபங்களை வணங்குகிறவர்கள், ஒருவர் விக்கிரகங்களை வணங்குகிறவர்கள். சொரூபம் என்றால் அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும், பார்வையிலே நமக்கு ஒரு சமாதானத்தை தரும். விக்கிரகம் என்றால் விகற்பமாக இருக்கும், நம்மை பயப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு இவைகளை வணங்கி கொண்டிருந்தவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினாலே, ஆனால் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அவர்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தவர்கள். சொரூப வழிபாடோ விக்கிரக வழிபாடோ அவர்கள் அனுமதிப்பதில்லை. ஆனால் சடங்காச்சாரங்கள், விருத்த சேதனம், சுத்திகரிப்பு, சுத்தமாக இருக்க வேண்டும், கைகளை கழுவிவிட்டு சாப்பிட வேண்டும், தீட்டானது உள்ளே வரக்கூடாது என்று நியாயப்பிரமாண கட்டளைகளையே அவர்கள் அதிகமாக பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள். இவர்களிலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறின அந்த நாட்களிலே அவர்கள் ஒன்று கூடி ஜெபித்த அந்த இடத்திலே இவர்கள் இவருடைய சித்தாந்தத்தையும் இவர்கள் இவருடைய வழிபாட்டு முறையும் ஒன்றாக உள்ளே கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு கொண்டு வந்து உருவான சபைதான் கத்தோலிக்க திருச்சபை. கேத்தலிக் என்றால் ஃபெலோஷிப், ஐக்கியம், கேத்தலிசம் ஒருமைப்பாடு, ஒன்றாக இணைக்கப்படுதல். அந்த நாட்களிலே அந்த சீஷர்களை உருவாக்குகின்ற வழியிலே அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே வாசிக்கிறோம், சீஷர்கள் பந்தி விசாரணை செய்யாதபடிக்கு 8 பேரை நியமித்து அவர்கள் பந்தி விசாரிக்கவும் சபையை விசாரிக்கவும் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த 12 சீஷர்களோ, அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கப்படுகிற இவர்களோ, நாங்கள் போதிப்பதிலும் திருவசனத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதிலும் ஜெபத்திலும் உறுதியாக தரித்திருப்போம் என்று சொல்லி இந்த சீஷர்கள் உருவானார்கள், அப்போஸ்தலர்கள் உருவானார்கள் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் 6, 7, 8 அதிகாரங்கள் நாம் பார்க்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சபை உருவாகின்ற வேளையிலே அந்த சீஷர்கள் மரித்து ஒவ்வொருவராக கடந்து செல்கின்ற வேளை புதிய சீஷத்துவம், புதிய அப்போஸ்தலர்கள் உருவாகின்ற வேளையிலே அவர்களுக்குள்ளாக நசரேய விரதம், இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே நசரேயர்கள் என்றால் தலையில அந்த முடியில அந்த கட்டிங் சிசர் படாமல் தங்களை கிறிஸ்துவுக்காக ஊழியத்திற்காக அர்ப்பணிப்பார்கள். பழைய ஏற்பாட்டிலே சிம்சோன். இவ்வாறு இந்த நசரேய விரதத்தினாலே அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஊழியம் செய்ய மாங்க், அங்கு சந்நியாசிகளாக அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள், திருமணம் செய்ய மாட்டார்கள். இவ்வாறு இவர்கள் அங்கு ஒரு குழுவாக உருவாகி அந்த சத்தியத்தை எப்படி போதிக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16 அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது மூன்று காரியங்களுக்கு விலக்கி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதும், இரத்தத்துக்கு நொறுங்குண்டு செத்ததற்கும் என்று அவர் மூன்று காரியங்களை அங்கு விளக்குகின்றார். இவைகள் ஒவ்வொன்றும் சபைக்குள்ளாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இப்படிப்பட்ட சித்தாந்தங்களை இவர்கள் உருவாக்கின வேளையிலே உருவாக்கினவர்கள் தான் இந்த மாங்க்ஸ் என்று சொல்வார்கள், சன்னியாசிகள். இந்த சன்னியாசிகள் மத்தியிலே வேதமானது அவருடைய கரத்திலே தான் இருக்கும், சபையாருக்கு கொடுக்கப்படவில்லை. நாங்கள் சொல்லுவதுதான், நாங்கள் செய்வதுதான் சித்தாந்தம் என்கிற ஒரு சூழ்நிலையை ஆதி திருச்சபை உருவானது. பாவ அறிக்கை, கன்ஃபெஷன், பாவ அறிக்கை செய்யும்படியாக ஒவ்வொருவரும் கடந்து வருகின்ற வேளையில ஒரு சில வாலிப ஸ்திரீகள் திருமணமானவர்கள் தங்களுடைய பாவ அறிக்கை வந்து அந்த மாங்கிட்ட சொல்லுகின்ற வேளையில இந்த மாங்க், இந்த சன்னியாசிகள் இச்சையினாலே புருஷனுக்கு விரோதமாக இந்த ஸ்திரீகள் செயல்பட்டதை அவர்கள் அறிந்து அந்த ஸ்திரீகளை பயப்படுத்தி அவர்களை தங்கள் வசப்படுத்துகிறார்கள். அது ஒரு விதத்திலே பாவமானது சபைக்குள்ளாக உருவாகி கொண்டே இருந்தது ஆதி திருச்சபையிலே. தொடர்ந்து பாவ மன்னிப்புக்காக ஒரு சீட்டு எழுதி கொடுக்கப்பட்டது. அந்த சீட்டு வாங்க வேண்டும் என்றால் இவ்வளவு பணம் செலுத்த வேண்டும். அப்ப பணக்காரர்கள் இந்த பணத்தை செலுத்தி தன்னுடைய பாவங்கள் மன்னிப்பு பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் ஏழைகள் அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. இப்படியாக அநேக காரியங்கள் திருச்சபையிலே இந்த மாங்ஸ், இந்த சன்னியாசிகள் வழியாக திருச்சபையானது உரு குலைந்து கொண்டிருந்தது. 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் வாசித்து பாருங்கள். ஒருவன் தன்னுடைய தாயின் சகோதரியை வைத்துக் கொண்டிருக்கிறான், தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று அநேக உபச்சார சம்பந்தமான காரியங்களை நாம் கொரிந்து நிருபத்திலே பவுல் மிக தெளிவாக சொல்லுகின்றார். இதுவா ஆராதனை என்று அநேக காரியங்களை சொல்லுகிறார். இவைகள் எப்போது இவைகள் உருவானது என்றால், இப்படிப்பட்ட பிரச்சனைகளின் மத்தியிலே ஒரு மனுஷன் எழும்பினார். அவர்தான் மார்ட்டின் லூத்தர். அவருடைய பேர் என்னங்க? Martin Luther.
இவர் சின்ன வயதில் இருந்து நன்றாக படிக்கின்றவர், நல்ல ஞானம் உள்ளவர். இவர் ஜெர்மன் தேசத்தில் அவர் அங்கு வேத எழுத்துக்களை அதிகமாக படிக்க அவர் ஈடுபட்ட நாட்களிலே என்ன ஏற்பட்டது என்றால், ஒரு முறை அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு புயல் சந்தித்தது. அந்த புயலினாலே, அந்த பிரச்சனையினாலே அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்ய ஆரம்பிக்கின்றார்? அவரும் மாங்காக மாற விரும்புகிறார். நானும் என்னுடைய வாழ்க்கையை கடவுளுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி அவ்வாறு அந்த வேத சாலையிலே, படாசாலையிலே அவர் படித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவர்களுக்குள்ளாக இந்த வேத வசனத்தை அவர் ஆராய்ந்து தன்னுடைய சீனியர்ஸ், வயதில் மூத்தவரிடத்தில் இதை குறித்து கேட்கின்ற வேளையிலே அவர்கள் அவரை அதட்டி கொண்டே இருக்கிறார்கள். நீ சும்மா இரு, ரொம்ப பேசாத, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி கேட்காத, அங்க என்ன சொல்லுதோ அதைத்தான் நீ செய்யணும் என்று அவரை தட்டி கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவருக்குள்ளா வேதத்தை வாசிக்க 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 அவருக்குள்ளா ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று. அதுக்கு தான் சொல்றோம், வேதத்தை வாசிங்க வாசிங்க வாசிங்கன்னு. உங்களுக்குள்ளாக ஒரு எழுப்புதல் உண்டாகும், உங்களுக்குள்ளாக ஒரு விசுவாசம் உண்டாகும், உங்களுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை உண்டாகும், உங்களுக்குள்ளாக ஒரு அன்பு உண்டாகும், உங்களுக்குள்ளாக ஒரு சமாதானம் உண்டாகும். உங்களுக்குள்ளாக அந்த சண்டை, பிரச்சனைகள், கோபம் வருகின்ற வரையிலே விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வரும். இவைகள் அனைத்தும் வேதத்தை வாசிக்க வாசிக்க வாசிக்கத்தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இவர் இவைகளை வாசிக்கின்ற வேளையிலே அவருக்குள்ளாக 5 காரியங்கள் வெளிப்பட்டது. The Reformation 5 keys of the principles. அது ஒரு லாட்டின் வேர்டாக இருக்கிறது. சாலா ஸ்கிரிப்சோ என்றால் ஸ்கிரிப்சர் அலோன், தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. அந்த சாலா கிறிஸ்டோ என்பது தேவனுடைய வார்த்தை மாத்திரமே முக்கியமானது. உருவாக்கும் வார்த்தை. வார்த்தையை வாசித்தா தான் அது உருவாக்கும், இல்லாட்டா அது உருவாக்காது. நாம் உருவழிந்து போய்விடுவோம். எனவே வார்த்தை உருவாக்கு. ரெண்டாவது என்னன்னா Sola Fide, faith alone, விசுவாச வார்த்தை. ரெண்டாவது சொன்ன விசுவாச வார்த்தை யாருக்குள்ளாக இருந்தது? மோசேக்குள்ளாக இருந்தது.
இந்த விசுவாச வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க அவனுக்குள்ளாக விசுவாச வார்த்தை வந்தது. இல்லை என்றால் அவன் என்ன சொன்னான்? நான் மந்த புத்தி, எனக்கு பேச தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று அவன் சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருந்தான். ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க அவனுக்குள்ளாக விசுவாசம் வந்தது. அப்படியே நாமும் கூட இந்த விசுவாச வார்த்தை நமக்குள்ளாக வர வேண்டுமானால் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும், வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். மூன்றாவதாக Sola Gratia, grace alone, கிருபை மாத்திரமே. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிருபையின் வார்த்தை யாருக்குள்ளாக தேவன் வைத்தார்? மோசேக்குள்ளாகவும் ஆரோனுக்குள்ளாகவும் இருவருக்குள்ளாகவும் அந்த கிருபையின் வார்த்தை வைத்தார். தேவன் சொல்லுவதை மோசே கேட்டார். மோசே தேவன் சொன்ன வார்த்தையை ஆரோனுடைய வாயிலே வைத்தார். ஆரோன் அங்கு பார்வோனிடத்திலே பேசுகின்றான். அதை போல தேவன் என்ன செய்கிறார் என்றால், மார்ட்டின் லூத்தர் வழியாக அதை சபைக்குள்ளாக ஊழியர்களை உருவாக்கி அதை சபைக்குள்ளாக கொண்டு வந்தார் அந்த நாட்களிலே. எனவே இவைகள் கிருபையின் வார்த்தையாக அங்கு இருந்தது. நான்காவதாக சோலஸ் கிறிஸ்டஸ் என்று சொல்லுவார். சோலஸ் கிறிஸ்டஸ் என்றால் கிரைஸ்ட் அலோன், கிறிஸ்து மாத்திரமே. அப்போ கிறிஸ்து உன்னுடைய வாழ்க்கையிலே அவர் மாத்திரம் இருப்பார் என்றால் அது அதிகாரம் உள்ள வார்த்தையாக இருக்கும். உனக்குள்ளாக அந்த கிறிஸ்துவின் அதிகாரம் வெளிப்படும். ஆனால் அந்த அதிகாரத்தை நீ உனக்குள்ளாக பிரயோஜனப்படுத்துகின்றாய். ஐந்தாவதாக Soli Deo Gloria என்றால் the glory of God alone. எல்லா காரியங்களும் தேவனுக்கு மாத்திரமே மகிமை உண்டாகத்தக்கதாக இருக்கிறது. இந்த ஐந்து காரியங்களை மார்ட்டின் லூத்தருடைய வாழ்க்கையில் அதிகமாக கிரியை செய்ய ஆரம்பித்தது. எனவே அந்த தேவனுடைய வார்த்தை, விசுவாச வார்த்தை, நம்பிக்கை வார்த்தை, உருவாக்குகிற வார்த்தை, அது கிருபையின் வார்த்தை, மகிமையின் வார்த்தை என்று அதை அவர் அதிகமாக தியானிக்க ஆரம்பித்தார். அவருடைய வாழ்க்கை உயிர் தப்பின ஒரு வாழ்க்கையாக இருந்தபடினாலே, ஒரு பெரிய புயலிலிருந்து உயிர் தப்பிய வார்த்தையாக இருந்தபடினாலே கடவுளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் அந்த உருவாக்கும் வார்த்தையை, அந்த வார்த்தைக்காக துறவியானார். 1505வது ஆண்டு அகஸ்டியன் மாங்க் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்திலே அவரும் சேர்ந்து கொண்டார். இவர் அங்கு வேத வசனத்தை மாத்திரமே அவர் தியானிக்க ஆரம்பித்தார். அவர் தியானித்த வேளையிலே அவருக்கு கிடைத்த கீ வேர்ட், ரோமருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போம். Romans chapter 3 verse number 28.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். வாய்த்தன் சொல்லாம ஈஸியா கத்துக்கலாமே. சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆமா, விசுவாசம் எங்கிருந்து வருது? கேள்வியினாலே வருகிறது. Very good. Faith comes by hearing. 10:17 ரோமர். Very good. டேய், உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு தெரியுது இல்லை எதுல இருக்குது முட்டான்னு சொல்லிட்டு? அவன் கோபக்காரன் தெரியுது இல்லை, கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்க வேணாம். எதனால? எதனால? யாருக்கு வார்த்தை? எனக்கு வார்த்தை. யாருக்கு வார்த்தை? அந்த விசுவாச வார்த்தையை முதலாவது எனக்குள்ளாக நான் சொல்லிக் கொள்ள வேண்டும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்றால் அந்த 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 விசுவாச வார்த்தையை என்னிலே நான் உருவாக்க வேண்டும், எனக்குள்ளாக நான் பேச வேண்டும். அதைத்தான் அங்கு மார்ட்டின் லூத்தர் கண்டுபிடித்தார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி. அப்போ விசுவாசம் இல்லாத யாவும் பாவம். எனவே ஜனங்களை விசுவாசியாக மாற்றினான். சீஷர்களாக இருந்தார்கள், சீஷர்களை விசுவாசிகள் என்கிற ஒரு உபதேசத்திலே அங்கு மார்ட்டின் லூத்தர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதுதான் பவுலும் கொண்டு வந்தார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கின்றவர்களே 13, 14, 15 என்ன சொல்கிறார்? அங்கு விசுவாசிகளான பொழுது பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். When you become a believer, you are sealed by the Holy Spirit. பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். இங்கு தேவனாய் கர்த்தர் மோசே, ஆரோன். அதை போல இங்கு வேத வசனம் மார்ட்டின் லூத்தர். மார்ட்டின் லூத்தர் வேத வசனத்தை வாசிக்க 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 அவர் விசுவாசத்தை அறிந்து கொண்டார். இந்த விசுவாச வார்த்தையை கிருபையின் வார்த்தையாக சபைக்கு கொடுக்க விரும்புகின்றார். அப்போ சபையினுடைய கரத்தில் வேத வசனம் கடந்து செல்ல வேண்டும். ஆதி திருச்சபையிலே வேதமானது வெறும் இங்க இருக்கிற மாங்ஸ் அவருடைய கரத்திலே தான் இருந்தது. அவர்கள் சொல்லுவதே வேதாந்தம் என்று இருந்தது. ஆனால் அது வார்த்தை கிருபையின் வார்த்தை. எபேசியர் 2:8 வாசிக்கிற கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், அது உங்களால் உண்டானதுல தேவனுடைய ஈவு என்று சொல்லி. அப்ப அந்த கிருபையை ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஜனங்கள் அதை படித்தால் தான் அந்த விசுவாசம் கிருபையை அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி முதலாவது அங்கு மார்ட்டின் லூத்தர் அவர் அந்த லாட்டின் பாஷையிலிருந்து ஜெர்மனி பாஷையிலே மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். அது கிருபையின் வார்த்தையாக, the Sola Gratia, the grace alone, கிருபையின் வார்த்தையாக அது வெளிப்பட அது சபைக்குள்ளாக வளர ஆரம்பித்தது. இந்த கத்தோலிக்க திருச்சபையிலே இந்த இன்டலாக்ஸ் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு சீட்டு, இவைகள் அனைத்து சபையை உருகுலைய செய்த சூழ்நிலையிலே இவர் வேதத்தை வாசிக்க வாசிக்க 95 முக்கிய உபதேசங்களை அவர் என்ன செய்கிறார்? டைலாக்ஸ் 95 முக்கிய உபதேசங்களை தீசிஸாக எழுதுகின்றார். எழுதி அவர் இருந்த கத்தோலிக்க திருச்சபையிலே அங்கு 9 கேட்ஸ், 9 விதமான கதவுகள் அங்கு இருந்ததாம். ஒவ்வொரு கதவிலும் இந்த 95 அந்த சித்தாந்தங்களை, வேத வசனங்களை தெளிவாக எழுதி ஒவ்வொரு கேட்டையும் போட்டுட்டாராம். வந்த ஜனங்கள் அதை வாசிக்க ஆரம்பித்து மார்ட்டின் லூத்தரை பின்பற்ற துவங்கினார்கள். அவர்கள் பின்பற்ற துவங்கினபடினாலே மறுமலர்ச்சியின் 95 தீர்மானங்கள் அது தேவனுடைய மகிமையின் வார்த்தையாக, சாலிடோ குளோரியா, தேவனுடைய மகிமையின் வார்த்தையாக அது வெளிப்பட ஆரம்பித்தது. எப்பொழுது? 1517வது ஆண்டிலே அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அவர் திருச்சபையை விட்டு விலக்கப்பட்டார். அவரை திருச்சபை விட்டு முழுதுமாக துரத்தி விடப்பட்டார். அவரை பின்பற்றினவர்கள் தான் அந்த மறுமலர்ச்சியின் இயக்கமாக உருவான அந்த புராட்டஸ்டன்ட் ரிஃபார்மேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு மறுமலர்ச்சியின் இயக்கம் ஆரம்பித்தது. அந்த மறுமலர்ச்சி அந்த இயக்கத்திற்கு மார்ட்டின் லூத்தர் தான் father of the Protestant Reformation என்று சொல்லலாம். Father of the Protestant Reformation. இந்தியாவில் ஃபாதர் யாருங்க? ஆமா, காந்தி. ஆனா கிறிஸ்தவனுடைய ரிஃபார்மேஷன் ஃபாதர் யாரு? Martin Luther. ஆமா, மார்ட்டின் லூத்தர் தான் father of the Protestant Reformation. அந்த புராட்டஸ்டன்ட் என்றால் எதிர்ப்பவர்கள், சத்தியத்துக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களை எதிர்த்து சொல்கிறவர் தான் புராட்டஸ்டன்ட். புராட்டஸ்ட்னா எதிர்ப்பது. மார்ட்டின் லூத்தர் இவைகளை திருச்சபைக்குள்ளாக கொண்டு வந்து அது இரண்டு பிரிவாக உருவாக ஆரம்பித்தது. கத்தோலிக்க திருச்சபை என்றும் புராட்டஸ்டன்ட் ரிஃபார்மேஷன் சபை என்றும் உருவானது. அதிலிருந்து தான் ஒவ்வொரு குரூப்பாக அங்கு வெஸ்லி சர்ச்சு, புராட்டஸ்டன்ட் சர்ச்சு, அப்புறம் Lutheran church, Pentecostal church, Salvation திருச்சபை, ஏஜி, செவன்த் டே என்று அநேக திருச்சபைகள். ஒவ்வொருத்தரும் எதை பிடிச்சிக்கிட்டான்? குருட எதை பிடிச்சானா?
சொல்லுங்க? யானையை 4 குருடன் யானையை பார்க்க வந்தாங்க. ஒருத்தன் வந்து எது தடவுறான்? தும்பிக்கை தடவுறான். ஆஹா, கயிறு மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது? ஆமா. இன்னொருத்தன் காலை தடவுனான். ஏ, இது உலக்கமா இருக்குன்னா. இது மாதிரிதான் கிறிஸ்தவன செய்யறான். பைபிளை வாசிக்க வாசிக்க திடீர்னு அவர் பரிசுத்தவான் ஆயிடுறாரு. எல்லாத்தையும் கழட்டி போட்டு கொஞ்ச நாள் தான். என்ன கோஸ்தான் அது? பிந்தி கோஸ்தான். இங்க லேட்டா வருவாங்க. அங்க எங்கன்னா போய் சபையில் போய் ஏன்னு வாசனம் கேட்டு இன்னும் இன்னும் வாசனம் சொல்லாத மாதிரி எதுவும் மரம் மல்ல ஏற போறது கிடையாது. நீ 10 இடத்துக்கு போனாலும் ஒரே சத்தியம்தான். நீ ஒழுங்கா ஜெபித்து தேவ சமூகத்தை காத்திருந்து, ஆண்டவரே காலையில வர கழுதைங்க, ஏதாவது கத்தட்ட ஆண்டவரே நீர் என்கிட்ட பேசும், கர்த்தர் கண்டிப்பாக பேசுவார். மார்ட்டின் லூதர் அதைத்தான் செய்தார். அப்பொழுது நாம் ஒவ்வொருவர் யாராக மாற வேண்டும்? மார்ட்டின் லூத்தராக மாற வேண்டும். அப்ப மார்ட்டின் லூத்தர் என்ன செஞ்சாரு? வேதத்தை வாசிச்சார். இன்னைக்கு வந்தவன ஆராதனை எப்படி ஆகி போச்சுங்க? திடீர்னு அவர் பார்த்தா பாட்டு பாடுறாரு, டிங்கு டிங்கு. ஆதி திருச்சபையில இந்த கிராம ஸ்டைல போடுவாங்க பாருங்க, மத்தெல்லாம் தபலாலாம் வச்சுக்கிட்டு அது மாதிரி அவரு ஆரம்பிச்சார். இதெல்லாம் நல்லது, தேவைதான், சடங்காச்சாரங்கள் தான், நினைவு தான். ஆனால் இன்றைக்கு நீ வேதம் வாசித்தாயா? இன்றைக்கு நீ வேதம் வாசித்தாயா? இன்றைக்கு சபைக்கு நீ எத்தனை மணி நேரத்துக்கு நீ வருகிறாய்? உன்னுடைய வேலைக்கு எவ்வளவு வேகமா ஓடுற? கடவுளுக்கு நீ எந்த முதலிடம் தருகின்றாய்? தேவனுடைய சமூகத்தில் எழுந்து நிற்போமா? ஆண்டவர்கிட்ட ஒரு தீர்மானம் எடுங்க. என்னை நீர் மார்ட்டின் லூத்தராக மாற்றும் ஆண்டவரே, என்னையும் மார்ட்டின் லூத்தராக மாற்று சுவாமி. நான் ஒரு நல்ல ஒரு தீர்மானம். I become a reformation father, reformation mother, reformation daughter, reformation son, reformation brother. என்னை உருவாக்கும் ஆண்டவரே. இன்று உன் ஜீவன் போனால் எங்கு நீ சென்றிடுவாய்? இன்று உன் ஜீவன் போனால் எங்கு நீ சென்றிடுவாய்? இன்று உன் ஜீவன் போனால் எங்கு நீ சென்றிடுவாய்? இந்த வேளை சிந்தனை செய், இயேசுன்னை அழைக்கிறாரே. இந்த வேளை சிந்தனை செய், இயேசுன்னை அழைக்கிறாரே. தகப்பனே, நரகத்தின் பாதையிலும் உல்லாச வழிகளிலும் உல்லாசமாய் நடப்பது ஏன் என்று பக்தன் சொல்லுகிறவனமாக, இன்று எங்களுடைய ஜீவன் போனால் நாங்கள் எங்கே போவோம் என்ற ஒரு நிச்சயத்தை மார்ட்டின் லூத்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தகப்பனே, நாங்கள் உம்முடைய வசனத்தை பின்பற்றுவர்களாக மார்ட்டின் லூத்தர் வசனத்தை சபைக்கு கொடுத்தபடினாலே வசனத்தை பெற்றுக்கொண்ட நாங்களும் வசன வார்த்தைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.